எங்களுக்கு சிறந்த ஆட்சியாளனை தந்தருவாயாக இறைவா இறைவா ஒரு கோடிக்கணக்கான மக்கள் எங்கள் நாட்டில் விஜய் என்ற தீவிக்கே சிறப்பு ஆட்சி சீஃப் ஆட்சியாளனாக வர வேண்டும் என்றும் அப்போது தமிழ்நாடு மிக அமைதி பூங்காவனமாக ஆகும் என்று முழு நம்பிக்கையோடு இருக்கின்றனர் இறைவா என்னுடைய எண்ணமும் அதுவே இறைவா யெல்லா உனது புண்ணிய பூமி உனக்கு மிக அரிசில் நின்று துவா செய்கிறேன் இறைவா இந்த பயணத்தை ஜீவிக்கே சொந்தங்களுக்கு சுலபமாக்குவாயாக இறைவா நீதி கஷ்டங்கள் தீய செயல்கள் ஏற்படுவதை விட்டு ஒவ்வொரு மக்களையும் அவர்களுடைய பொருள்களையும் நீ பாதுகாத்திருவாயாக இறைவா உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் இறைவா யாவெல்லாம் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றோம் உனது பேரல்லா டிவி கேட்சி விஜய் கழக தொண்டர்கள் தோழர்கள் நிர்வாகிகள் பொதுமக்கள் வெர்ச்சுவல் வாரியர்ஸ் அனைவருக்கும் பாதுகாப்பளித்தவாயாக இறைவா அவர்கள் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் நூறு சதவீதம் வெட்டியையும் பாதுகாப்பு உடையதாகவும் இருக்க உன்னிடம் மன்னிப்பு போர் மன்றாடி கேட்கின்ற இறைவா யா லாபிய நீடுப்பாய் இறைவா வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவி கே சீஃப் விஜய் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க உதவி புரிவாயாக ரஹ்மானே இந்த வெற்றி ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி மட்டுமல்ல இந்த நாட்டுக்கே கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் யாழ்லா என்னுடைய விருப்பம் இதுதான் யாழ்லா இது நியாயமாக இருந்தால் அதை நீ நிறைவேற்றிக் கொடு இறைவா நிறைத்து தருவான் ரபு என்ற முழு நம்பிக்கையோடு புறப்படுகிறேன் அமீனாமீன் அரபுல்லாலமின் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே யால்லா அமைதி அடக்கம் பணிவு இரக்கம் மற்றும் பல தடையாய பண்புகளைக் கொண்டு எங்கள் சிவிக்கென்று விரைவோ ஆட்சியாளனாக அழகு பார்த்து அவனுடைய ஆட்சியில் நாங்களும் ஆனந்தமாக வாழ ஆசைப்படுகின்றோம் இறைவா அல்லாஹ் இந்த ஆசையின் நுழைச்சித் தருவாயாக இறைவா